Hello friends, welcome to Chennai Kafe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லஞ்சுக்கு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் எப்படி ஈஸியாக குயிக்காக செய்கிறதுன்னு பார்ப்போம் இன்றைக்கி. சரி வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயத்தை நல்லா வணக்கிடலாம். நான் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு 10-12 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை அப்படியே நல்லா போட்டு வணக்கிடலாம். வெங்காயம் வந்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம இதை அரைச்சி தான் ஊற்ற போகிறோம் குழம்புல. இது வந்து ஒரு அரை பாகம் மட்டும் வணங்கினா கூட போதும். ரொம்ப பொன்னிறமாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது இந்த மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து அரைக்கும் போது 1 டீஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி அரைங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா மசியாது. இப்போ வெங்காயம் எனக்கு வணங்கிருச்சு. இந்தளவு இருந்தால் போதும். இதை வந்து ஆற வச்சிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம் மிக்சியில். இது ஆறட்டும். இப்போ ஒரு குக்கரில் நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இதில் 2 பட்டை, 2 ஏலக்காய், 4 லவங்கம், அன்னாசி மொக்கு, மல்லி மொக்கு, பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். அன்னாசி மொக்கு மல்லி மொக்கும் 2 2 சேர்த்துருக்கேன். ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ இதில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிறதுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துக்கிட்டேன். தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதில் நம்ம மட்டன் சேர்த்துடலாம். நான் 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். நல்லா 3 தடவை வாஷ் பண்ணிட்டு வச்சுருக்கேன். மட்டன் பீஸை சேர்த்துடலாம். இதில் சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மட்டன் வந்து நல்லா வணங்கணும். வணங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கணும் குக்கரை. இப்போ இதில் பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா வெங்காயம், அதை சேர்த்துக்கிறேன். நான் 1 டீஸ்பூன் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன் ஃபைனாக. தண்ணி அதிகமாக ஊற்றுனீங்கன்னா வெங்காயம் வந்து மசியாது. இப்போ இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்க்குறேன்.
1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு மட்டன் மசாலா தூள் சேர்க்குறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. மட்டன் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து லைட்டாக நான் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஸ்டவ்வை நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். மட்டன் நல்லா வணங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. மட்டனும் நல்லா வணங்கிருச்சு. நான் சிம்மில் தான் வச்சேன், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அரை கப் துருவின தேங்காவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் 3/4 கிலோ கறி எடுத்திருக்கேன். 3/4 கிலோவுக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் லஞ்சுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. நான் இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 7-8 விசிலுக்கு வச்சுக்கலாம். மட்டன் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். சிக்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால ஒரு 8 விசில் வரட்டும் இது. இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிட்டேன் குக்கரை. கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் லஞ்சுக்கு செஞ்சீங்கன்னா இது சரியாக இருக்கும். இந்த அளவு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாதத்துக்கு சாப்பிடும்போது. இதுவே நீங்கள் இட்லி தோசைக்கு குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் தின்னாக வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், நமக்கு mutton gravy ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Chennai Kafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.